நீலகிரி மாவட்டம் உதகை பைக்காரா படகு இல்லம் செல்லும் சாலையில் 3 மாதங்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபு வழங்கிய கூடுதல் தகவல்களை காணலாம்.
மலைகளின் அரசி என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகும். இங்கு அமைந்துள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் உதகையில் அமைந்துள்ள மிகச் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகையிலிருந்து கூடலூர் வழியாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே பைக்காரா படகு இல்லமானது அமைந்துள்ளது. இந்த படகு இல்லத்திற்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து படகு சவாரி செய்து மகிழ்வது வழக்கம். இந்த நிலையில் பைக்காரா படகு இல்லத்திற்கு செல்லக்கூடிய சாலையானது குண்டும் குழியுமாக காட்சி அளித்ததால் இதனை சீரமைத்து தர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் பைக்காரா படகு இல்லம் தற்காலிகமாக மூடப்பட்டு சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த சாலை பணிகளானது நிறைவடைந்ததையொட்டி இன்று முதல் பைக்காரா படகு இல்லம் திறக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று உதகையில் நிலவக்கூடிய இதமான காலநிலையில் இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கும் வகையில் பைக்காரா படகு இல்லத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக அதிவேக படகு, மிதவை படகு என 29 படகுகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றது. இதனால் இதில் படகு சவாரி வந்து செய்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் வரும் நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. News7 Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து செய்தியாளர் பிரபு.